தூங்குனாங்கிறத செக் பண்றதுக்காக இல்லை. இந்த வரலாற்றில் கடந்து போச்சு இல்லை இந்த 300 வருடம், இந்த 300 வருடத்தை நல்லபடி பயன்படுத்தினது யாரு, வீணடிச்சு மறுமையை நாசம் பண்ணிக்கிட்டது யாரு அப்படிங்கிறது இந்த உலகத்திற்கு அறிவிக்கிறதுக்காக. புரியுதா இல்லையா? இந்த ரெண்டு கூட்டம் அல்லாஹ் சொல்றான், இரண்டு கூட்டத்தாரில் யார் காலத்தை பற்றி, யார் காலத்தை சரியாக பயன்படுத்தினார்கள் அல்லது காலத்தில் சொல்லுவாங்க சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட சரியான முடிவு அப்படிமா. இப்போ வைகோக்கு பேர் என்ன, சரியான நேரத்தில் தவறான முடிவு எடுப்பாருன்ட்டு. அது மாதிரி சரியான நேரத்தில் சரியான எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு இருக்குல்ல. இப்போ நம்ம நேரத்தை வந்து சமயோசிதமான புத்தி அப்படிம்பான்ல, யாரு புத்திசாலின்னு காட்டுறண்டாங்கிறான்ல. புத்திசாலித்தனமா பொழைக்க தெரிஞ்சவங்க யாரு அப்படிங்கிறது இந்த ஊர்வாசிகளா? அதுதான் அல்லாஹ் சொல்றான். அந்த ரெண்டு கூட்டம் எல்லாம் பிரிக்கிறான். ரெண்டு கூட்டம் எது? ஒரு கூட்டம் சத்தியத்தில் இருந்த இந்த குகைவாசிகள் கூட்டம், இன்னொரு கூட்டம் எது? அந்த அசத்தியத்தில் அன்னைக்கு மூழ்கி இருந்த அந்த உலகம். அசத்தியத்தில் இருந்த அந்த கூட்டம் பிழைக்க தெரிஞ்ச கூட்டம்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. குகைவாசிகள் என்ன நினைச்சாங்க? பொழைக்க தெரியாத கூட்டம்னு நினைச்சாங்க. யார் பொழைக்க தெரிஞ்சவங்கன்னு காட்டுறதுக்காக இந்த சம்பவத்தை அல்லாஹ் என்ன பண்ணான், ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த சத்திய ஊரோட ஒத்து போன கூட்டத்தையும் ஊரோட ஒத்து போகாத இந்த ரெண்டு கூட்டத்தையும் இப்படி வந்து அல்லாஹ் மென்ஷன் பண்றான். அவர்களுடைய அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான், அது இது வரைக்கும் சரித்திரத்தை சொல்ல இப்பதான் தொடங்குறான். அவர்களுடைய உண்மையான சரித்திரத்தை நாம் உங்களுக்கு கூறுகிறோம். இது வரைக்கும் சிம்பிளா சொல்லி அந்த ஒரு பொடி வச்சு அல்லாஹ் பேசிட்டு அவர்களுடைய உண்மையான சரித்திரத்தை நாம் அவர்களுக்கு கூறுகிறோம் அப்படின்னு சொல்றான். நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனை நம்பிக்கை கொண்ட வாலிபர்கள் ஆவார்கள். அவர்கள் யாரு? அல்லாஹ்வை நம்பியிருந்தாங்க மூமின்கள் ஒன்று, ரெண்டாவது இளைஞர்கள். ஆகவே மென்மேலும் நேரான வழியில் நாம் அவர்களை செலுத்தினோம். அவங்க நம்பிக்கை கொண்டாங்க, நேர் வழியில் நாம் செலுத்தினோம். அப்போ அல்லாஹ்வுடைய அப்போ இதில் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய டெஃபினேஷன் அல்லாஹ் என்ன சொல்றான், இளைஞர்கள். யாரு? இளைஞர்கள். இனி இளைஞர்கள்னால என்ன ஆகி போச்சு? சிலருக்கு அந்த வஹாபி கூட்டத்துக்கு என்ன ஆயிருது, இளைஞர்கள் அவங்களே இளைஞர்களை தான் வச்சிருக்காங்க. அந்த சலஃபி கூட்டம் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த இளைஞர்கள்னால யாரு? ஹவாரிஜ்கள். இளைஞர்கள்னால யாரு? இந்த இஹ்வானிய சிந்தனை, இந்த சையத் குத்துபுடைய புக்கை படிச்சுக்கிட்டு மௌலானா மௌதூதி புக்கை படிச்சுட்டு யார் தெரியுது? இளைஞர்கள் கூட்டம் தெரியுதான். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான், இவங்கெல்லாம் மத குருமார்களா, தீனை காப்பாற்றினவங்களாம் எங்க? அப்போ அவங்க ஊரோட மெர்ஜ் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கடல்லே வந்து அவங்க எதிர்நீச்சல் போடக்கூடிய வித்தை தெரிஞ்சவங்க. அவங்க சுனாமிலே என்ன பண்ணிடுவாங்க, சுனாமிலே அவங்க தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிருவாங்க. யாரு? அந்த மத குருமார்கள் எந்த காலத்திலுமே பாதிக்கப்படவே மாட்டாங்க. அவங்க அந்த சிஸ்டத்தோட மெர்ஜ் ஆயிக்குவாங்க. அதுக்கு ஃபத்வா கொடுத்துருவாங்க. நிர்பந்தமான சூழ்நிலையின் காரணமாக நாங்கள் சோசியல் டிஸ்டன்ஸ் விட்டு நின்று கொண்டிருக்கிறோம். முடியாதுங்கிற என்ன பண்ணுவோம், ஒதுங்கி போவோம். நாம் இதில் மெர்ஜ் ஆக முடியாதுடா, எப்படா இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க, இது அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு மாற்றமாக இருக்குன்னா முகத்திரை.